Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது அருமையான கமர்ஷியலுக்கு ஏற்ற சூப்பரான ஒரு வீட்டு மனை ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. கிழக்கு பார்த்து அமைந்துள்ளது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அருமையான ஒரு சூப்பரான ஒரு பங்களா டைப் வீடு கட்டணுன்னாலும் கட்டிக்கலாம். அது இல்லாமல் அப்பார்ட்மெண்ட்டுக்கும் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கட்டினீங்கன்னா உடனே புக்கிங் ஆகிடும் கம்ப்ளீட்டாக. அந்த மாதிரி லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து அமைந்திருக்கு. அது மாதிரி வாஸ்துக்காக ஈசானியம் பட் சற்று நீண்டே இருக்குங்க. ஈசானியம் பார்த்திங்கன்னா நான்கு ஐந்து அடி நல்லா கொஞ்சம் நீளமாகவும் இருக்குது. அதனால் வாஸ்துக்காக அருமையாக அமைஞ்சிருக்கு. ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தஞ்சு அடி ரோடு பேஸ் வருங்க. அருமையாக இருக்கும். ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா நல்ல அகலங்க, எண்பத்தஞ்சு அடி அப்படின்ற போது இப்போ கடைகள் எதுனா கட்டணும்னாலும் ஒரு ஆறு கடை ஏழு கடை அப்படியே லைனாக கட்டிடலாங்க. அது மாதிரி அருமையாக சூப்பராக நமக்கு நல்ல ஒரு வருமானம் கொடுக்கக்கூடிய இடமும் கூடங்க. மற்றபடி பார்த்திங்கனாக்கா நீங்கள் இதில் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல் கட்டலாங்க, காஃபி பார் இது மாதிரி செய்தாலும் சூப்பராக இருக்கும். நல்ல வருமானம் கிடைக்குங்க. அருமையான கிழக்கு பார்த்து சூப்பராக அமைஞ்சிருக்கு. ரோடு நல்லா அகலமான தார் சாலை முகப்பிலே அமைஞ்சிருக்கு. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சேலம் to ஏற்காடு செல்லும் மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்டு அருகிலேயே அமைஞ்சிருக்குங்க. அது மெயின் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிழக்கு பார்த்து அருமையான ஒரு பீஸுங்க. இதில் வாங்கி ஏதாவது நீங்கள் தொழில் செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கனாலும் சூப்பராக செய்துக்கலாங்க. நீங்கள் இது வந்து பார்த்திங்கன்னா அருகில்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல், காலேஜ் போன்ற அனைத்துமே இருக்குது இந்த ஏரியாவில். அதனால் நம்ம கட்டி வாடகை விட்டாலும் நல்ல வாடகை கிடைக்குங்க. சூப்பராக இருக்கும். ஒரு ஹாஸ்டல் மாதிரி கட்டி விட்டாலும் அருமையான வாடகை கிடைக்குங்க. லட்சக்கணக்கில் வருமானம் கிடைக்கும். அது இல்லாமல் அப்பார்ட்மெண்ட் கட்டினாலும் சூப்பராக புக்கிங் ஆகிடுங்க. நல்ல கிளைமேட்டில் ஏற்காடு அடிவாரம் பக்கமாக அருமையான கிளைமேட்டில் சூப்பராக அமைஞ்சிருக்கு. மொத்தம் பதினோராயிரம் சதுரடி விற்பனையில் இருக்குங்க. கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எண்பத்தி ஐந்து அடி அகலம், பேக் சைடில் பார்த்தீங்கன்னா எண்பது அடி அகலம் வருங்க. அது மாதிரி தெற்கு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நூற்றி இருபது அடி அகலம் வருங்க. இது மாதிரி வடக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா அதாவது ஈசானியம் சற்று நீண்டு இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்க, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது அடி லென்த் வருங்க. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரம் சதுரடி வருதுங்க. சுற்றி நீட்டாக ஃபென்சிங் போட்டு கேட் வசதியோடு நல்ல பாதுகாப்பு வசதியோடு சூப்பராக வச்சுருக்காரு. உங்களுக்கு தேவைப்படுது இடம் பாருங்கள். இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னாக்க எல்லா பர்பஸுக்கும் ஆகுங்க. நீங்கள் ஹாஸ்டல் கட்டலாம், ஹோட்டல் கட்டலாம், காஃபி பார், ஒரு சிறிய ஒரு ஷாப்பிங் மால் கட்டலாங்க. அது மாதிரி டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் கட்டலாம். எல்லாமே இந்த இடத்துக்கு சூட் ஆகுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல இடங்க. நல்ல வருமானம் ஈட்டி தரக்கூடிய இடத்துல நல்ல லொக்கேஷன்லாம் அருமையாக அமைஞ்சிருக்கு. கிளைமேட்டும் சூப்பராக இருக்கும். அது மாதிரி நீங்கள் வீடு கட்டுறதுக்கு நல்ல பங்களா டைப் வீடு கட்டணும், நல்ல அடிவாரம் பக்கமாக நல்ல கிளைமேட்டில் கூலிங்காக இருக்குன்னாலும் வாங்கிக்கலாங்க. மற்றபடி அனைத்து விதமான கமர்ஷியல் பர்பஸ்க்கு ஏற்ற சூப்பரான லேண்டுங்க. பஸ் போக்குவரத்துக்கும் பிரச்சனை இல்லை. அப்படியே டக்குன்னு பஸ் ஏறிக்கலாங்க இந்த இடத்துலேருந்து. அதனால் ரொம்ப பக்கம், சிட்டிக்கும் ரொம்ப பக்கமாகவும் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், இந்த இடம் பிடிக்குது, நேரில் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய நம்பர், பாக்கி டீட்டெயில்ஸ் அனைத்தும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதாவது இது வந்து பார்த்திங்கனாக்கா விலை நிலவரம் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். அது மாதிரி வாங்கக்கூடிய நபர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். அது இல்லாமல் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஐந்து ஏக்கர் பத்து ஏக்கர் அந்த மாதிரி வீட்டு மனைகள் அமைக்கக்கூடிய இடங்கள் இருக்குது, தோட்டங்கள் இருக்குது. உங்களுக்கு எந்த விதமான பட்ஜெட்டில் வேணும்னாலும் நம்மக்கிட்ட அவைலபிளில் இருக்குங்க. எத்தனை ஏக்கர் வேணுனாலும் வாங்கிக்கலாங்க. மற்றபடி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா ஃபோன் பண்ணுங்கள். அடிக்கடி காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல இடங்கள் பார்த்து உங்களுக்கு சிறப்பாக அமைச்சு கொடுத்துர்லாங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.